அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே கண்ணன்.
பார்ப்பவர்களுக்கு
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்பான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே கண்ணன். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் உடையான்.
கடுமையில்
அழுத கண்ணீரில் அங்கே துடைக்கும் கையாவான். அழைத்தவர் குரலுக்கு
வருவேன்.
கீதையிலே கண்ணன். இடையினிலேதான் அவன் பிறந்தான், மனிதனில் ஏறி குடிபுகுந்தான்.
அவன்
குழந்தைக்கெல்லாம்
அறியாத
அவன் வருவான், அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் கீதையிலே கண்ணன். அடையா கதவு அவன் வீடு, அங்கே என்பது
அடையாத
அடைக்கலம் கிடைக்கும், நடப்பது நடக்கும், அமைதியுடன் நீ நடமாடு நடமாடு.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் கீதையிலே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. பழவான்குடி மூத்த பங்காளி முத்தையா ஆசாரி அவர்களுடைய சார்பிலே ரூபாய் 100 அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அன்பண்ணன் முத்தையா அவர்களுக்கு எமது கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி, நன்றி. அந்த வகையில பார்க்கிற பொழுது சொல்லுக சொல்லில் பெரிதோ சொல், அச்சொல்லை வெல்லும் சொல்லின் என்றார்கள். மிக அற்புதமான ஒளிபெருக்கி பாசம். ஏன்னா சில நேரங்கள்ல பாசம்னு பேர் வச்சுக்கிட்டு குரங்கு மாதிரியே இருப்பாங்க பழக்க வழக்கங்கள். ஆனா அதே போல பாசங்கிற பெயருக்கு பங்கம் இல்லாம பாசமா நம்ம ஒளிபெருக்கி பார்த்து சில சந்தோஷம் ஏற்படணும். சில இடங்கள்ல வந்து ஒளிபெருக்கி நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா தொழில் தர்மம். இல்லைன்னா காலையில போறப்ப வண்டியை போட்டு மறிச்சுக்குவாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா உள்ளபடியும் நெஞ்சார மனமாற சொல்கிற பாசம் உருவாகக்கூடிய அளவிற்கு அற்புதமான பாசம் ஒலிபெருக்கி உரிமையாளருக்கும் அது பணிபுரியக்கூடிய பணியாளருக்கும் அன்புமான நன்றி. அதை தாண்டி மிக அற்புதமான இசைக்கலைஞர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. என்னுடைய பாசத்துக்குரிய மாமா சுப்பிரமணி, 2 சுப்பிரமணி, அதுல எங்களுடைய செயலாளர் ஏவி, தம்பி பேரு சிவகுமார். இப்பேற்பட்ட கலைஞர்கள்லாம், ஏன்னா எதை சொல்ல வரேன்னா தவறாக சொல்லவில்லை, எந்த ஒரு தொழிலையும் குறைச்சு சொல்ல கிடையாது. 3 மணி நேரம் பாத்தீங்கன்னா ஒரு தன்னுடைய கச்சேரிக்கு அதுல பாத்தீங்கன்னா பல லட்சங்கள், குறைச்சு சொல்லல, ஒவ்வொருத்தரும் தனித்திறமை. அந்த பல லட்சங்கள் போட்டு பாத்தீங்கன்னா அந்த மேடை முழுவதும் அத்தனை இசைக்கருவிகள் இருக்கும். அத்தனை இசைக்கருவிகள் மூலமாகத்தான் ஒரு பாடலை கொடுக்க முடியும். ஆனா எங்க ஆளுங்க 3 பேர் மட்டும்தான், 3 பேர் அந்த பாடலுக்கு ஒட்டுமொத்த இசை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட இசைக்கலைஞர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து எங்களுடைய ஜே கே சுப்பிரமணியன் வர முடியாத சூழல். அதையும் தாண்டி இந்த இறைவன் இந்த கீழாநில கோட்டைகளை நீ உட்கார்ந்து நீ பெட்டி வாசிக்குங்கிற தலையில் தயார் மாற்ற முடியுமா? அவனுடைய அந்த வகையில முதல்ல வணக்கத்தை கொடுத்துருவோம். இறைவனாக உங்களுடைய வணக்கத்தை கொடுத்து வணக்கம் பல முறை சொன்னே சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. வணக்கம் பல முறை சொன்னே சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. சொந்த பண்பாடு மறவாத பெருமை எங்கள் நாட்டின் குலவாத வணக்கம் பல முறை சொன்னே சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே.
பேசும் தமிழ் ஆனந்தம் விளையாடும் இது ஆனந்தம் விளையாடும் இது ஆனந்தம் விளையாடும். மாங்கல்யம் தவழும் மகராணி வதனம் அமைந்தாலே மாங்கல்யம் தவழும் மகராணி வதனம் அமைந்தாலே புத்தமிழக புன்னகையில் உன் புதுமுகனுக்கு பொத்திருக்கும் ஆற்றிலும் மொழியில் வட்ட நிலா அதில் வந்து தோன்றும் உன்முகம் என்பார்கள். அந்த வகையில நாரதர் சொன்னபடி அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம். வந்திருக்க இடத்துல எதுன்னு கேக்குதா சத்தம்? ஆலோலம் மீண்டும் ஒலிக்குமா? அடா அடா அடா. ஆலோலம் ஆலோலம் என்று அருமையான காலத்தை சொல்கிறது பெண்மணியை பார்க்கிற பொழுது உள்ளபடியே இந்த படித்திருக்கிறது இந்த பெண்மணிக்கு தொண்டையாகாது.
அப்புறம் என்ன ஆகுது?
சாரீரமே இவ்வளவு இனிமையா இருந்தா அவ சரீரம் எப்படி இருக்கணும்?
அப்படிதான் இருக்குமா? ஏன்னா ரம் என்பது தேவைதான். இன்றைக்கும் பாத்தீங்கன்னா ராணுவத்துல இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நாம ராணுவத்துல போய் நம்ம பார்த்தது இல்லை, சில பேர் குடிச்சு பார்த்துருக்கோம். ஏன்னா ரம் என்பது ரெகுலர் யூஸ் மெடிசன் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா நல்லதான். சரக்கு யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு யாருமே சொல்ல கிடையாது. எனக்கு அந்த காலத்திலே சாப்பிட்டுருக்காங்களாம். மன்னர்கள் காலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, சோமபானங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, பழத்தோட ரசங்களை பழத்தெல்லாம் உருவாக்கி என்ன பண்ணிருவாங்க, மண்ணுக்கடியில வச்சு ஒரு 100 வருஷ கால சரக்குலாம் சாப்பிட்டுருக்காங்களாம்.
நம்மளால ஊற போடுறாங்க.
இப்ப வந்து வைக்காங்கட்டும் இறக்கி போடுறான். நம்ம தவறாவே சொல்ல கிடையாது. சரக்கு இல்லைனாலும் பிரச்சனையா இருக்கு, சரக்கு போடலனாலும் பிரச்சனையா இருக்கு. சரக்கு இல்லைன்னா ஆமா உடனே சொல்லுவேன், மேடைக்கு மேடை பேசுவாங்க, சரக்கு இல்லாம உருவாக்கணும் உருவாக்கணும் வம்பாங்க.
அதோட பெரும் பிரச்சனை.
ஆனா சரக்கு இல்லாத உலகத்தை உருவாக்கணும்னு சொல்றவன் யாரு? நல்ல சரக்கோட இருந்து அவன் தான் சொல்லுவேன். அவன் தான் சரக்கு இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும் கிடையாது. சரக்கு இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு நேரத்துல சொன்ன உண்மைதான். அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, படிப்படியா குறைப்போம்னுச்சு. யாராவது நம்மளால ஏத்துக்கிட்டாங்களா? ஏத்துக்கலையே. அதே மாதிரி அவர் என்ன சொன்னா, முற்றிலும் சரக்கில மாநிலத்தை உருவாக்கணும்னு சொன்னாரு. ஓட்டு போட்டாங்களா? போடலையே. அப்புறம் யாரை குறை சொல்றது? அதை விட்டு விட்டு கள்ளச்சாராயம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியை செத்து போயிட்டான்னா, ஏயா கொரோனா காலத்துல நமக்கு தெரிய 50 பேர் என்ன பண்ணா, லோசன் அந்த சேவிங் பண்ற லோசனை வச்சு குடிச்சாங்க. போதை தவறு கிடையாது, போதைக்கு உலகம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால அளவோடு சாப்பிடுங்க. நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அளவோடு சாப்பிடுங்க, தெரிஞ்சு சாப்பிடுங்க. இதுல போனா மாட்டிக்கோமான்னு தெரிஞ்சு மாட்டிக்காத அளவுக்கு அற்புதமான இந்த மக்களிடத்துல. அதனால ஒவ்வொரு உடம்புக்கும் உடம்புக்கே தேவையா ஆல்கஹால். ஆல்கஹால் இருந்தா தான் உடம்புக்கே நல்லதான். அதனால சுப்பிரமணியம் உனக்கெல்லாம் ஆல்கஹால் மேல் தேவையா?
அதுதான் தேவையாச்சு.
இருக்கிற வழி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாம். இது என்ன இருக்கு? ஆகவே ஆடவம் சோகின்ற அருமையான இசைக்குரிய பெண்மணியை பார்க்கிற பொழுது இந்த பெண்மனுடைய நிலவு ஒரு பெண்ணாகி பழைய பாடல் தானே. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ மாநிலமும் நீளமும் மகிழ்ந்துகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ உலவுகின்ற அழகோ.
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கதையாக, உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கதையாக, பருவம் ஒரு களமாக, போருக்கு பிறந்த பருவம் ஒரு கதையாக, போர் கொடுக்க பிறந்தவரோ. ஒரு நகையில் வெள்ளத்தில் ஒளி விழுந்த கள்ளத்தில், ஒரு நகையில் வெள்ளத்தில் ஒளி விழுந்த கள்ளத்தில், பேச்சுமையை தான் உழைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தான். நிலவு ஒரு பெண்ணாகி, நிலவு ஒரு பெண்ணாகி. பவளம் பிறநகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும்,
பவளமென விரலகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும்,
தேங்கனிது இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியும்,
இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியும்,
யாழ்கடலில் தங்கைக்காக மீட்டெடுத்து அமைந்தவளோ, யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் வளர்த்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகோ. சந்தனத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடம்பெடுத்து உன் தகத்தை வாட்டி வைத்து பெண்ணுடம்பை நிறைந்தே,
தகத்தை வார்த்து வைத்து பெண்ணுடம்பை
மரமாலை துணை இருக்க பச்சை போது அது இருக்க,
மணவாளை துணை இருக்க பச்சை
படைத்தவனின் கிழமையில்லை முழுமை பெற்று அழகுகின்றேன். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ,
பேரலைகள் இடமாறி
நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நன்றி நன்றி நன்றி.
ASK jewellery சார்பிலே சிங்கப்பூரை சேர்ந்த அன்புள்ளங்கள் ரூபாய் 200 அன்பளிப்பு வழங்கி கௌரவப்பட்டிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அன்புள்ளங்கள் நன்றி. ASK jewellery Singapore நன்றி நன்றி நன்றி. அந்த வகையில பார்க்கிற பொழுது இந்த இடம் சாதாரண இடமா? எப்பேற்பட்ட இடம்? ஒரு விஷயத்தை சார் நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டா வாழ்க்கை பிரச்சனை கிடையாது. பார்க்கும் கண்ணோட்டமே சிறப்பா இருக்கணும். அப்ப கண்ணோட்டத்தை வேற மாதிரி நினைச்சு நல்லா இருக்காது இல்லையா? ஆகவே பார்க்கிற பொழுது அண்ணனுக்காக பழைய பாடலாக இதோ உங்கள் மத்தியில சிந்து நதிக்கரை. சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் என் தேவன் ஆடினான், தமிழ் கீதம் பாடினான், தமிழ் பூவை போல சூடினான். படங்கள்ல எத்தனையோ படம் வெளியில வந்து முதல்ல போட்டு பல கோடியை போட்டு வெளியில வராத படங்கள் எத்தனையோ கிடக்கு. அந்த வகையில ஒரு பாடல் மட்டும் வெளியில வந்துச்சு, படம் வெளியில வரல. அப்பேற்பட்ட ஒரு பாடல். கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத் தந்தாய் கன்னிகளை, கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத் தந்தாய் கன்னிகளை, கடலலை கால்களை. காதல் ஒரு ஆலமரம் கருகியே போவது நியாயமில்லை, போவது நியாயமில்லை. ஏங்கிய கேட்கிறேன் கோடி முறை, கேட்கிறேன் கோடி முறை, நான் கேட்கிறேன் கோடி முறை, ஏனடி நமக்குள்ள வெட்கத்திரை, கடலலை கால்களை முத்தமிழ் புதுக்களை, தங்களை கற்றுத்தந்தார் கண்ணிகளை, கடலலை கால்களை. உள்ளத்தில் நினைக்கையில் இனிப்பை உதட்டில் மட்டும் ஏன் உப்பை தந்தாய்? உள்ளத்தில் இறங்க தந்து உதட்டில் மட்டும் ஏன் உப்பு தந்தாய்? உள்ளத்தில் நினைக்க இனிப்பை தந்து உதட்டில் மட்டும் ஏன் உப்பை தந்தாய்? தேட்டமிழ் கோயிலும் ஓர் கவிதை நீ சொல்லடி ஓர் கவிதை. கடலலை காலலை முத்தமிழும் முதுகலை கற்றுத் தந்தாய் இந்த கண்ணிகளை கடலலை காயலை முத்தமிழும் முதுகலை. கன்னத்தில் நான் இட்ட முத்தங்களை கை கொண்டு நீயும் அடித்து விட்டார். கன்னத்தில் நீ இட்ட முத்தங்களை கை கொண்டு ஏனடி துடைத்து விட்டார். எண்ணத்தில் நான் இட்ட முத்தங்களை எதை கொண்டு நீயும் அடித்திடுவாய்? கடலலை காதலை முத்தமிழும் முதுகலை சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தால் இந்த கண்ணிகளை கடலலை காதலை முத்தமிழும் முதுகலை. அந்த வகையில பார்க்கிற பொழுது அற்புதமான இந்த பெண்மணி வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். பாடல் என்பது சாதாரண பாடலா? அந்த வகையில பார்க்கும் பொழுது இன்ற கத்தாளம் காற்றொலி அந்த கள்ளிப்பட்டி ரோட்டு வழி அப்படியே கொஞ்ச நேரம் ஓட்டிட்டு போயிருவோம்.
ஓடலாம்.
கத்தாழ காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி வண்டி கட்டி போறவள வாக்கப்பட்டு போறவள வண்டி மாடு கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் பொண்ணு பார்க்க போயிருவோம்.
போலாம்.
யார் யார் வர்றவங்கள வண்டி மாட்டுல ஏறுறீங்க. அன்னைக்கெல்லாம் வண்டி மாட்டுல ஏறினா தான் பெருமை இருக்கு.
ஆமா.
இன்னைக்கெல்லாம் எதுல போட பெருமையா இருக்கு? ஆடி கார்ல போனா தான் பெருமையா நினைக்கிறேன். வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. எட்டு மேல எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, பொட்டு வச்ச பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. கத்தால காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தால காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளே அகப்பட்டு போறவளே, வண்டி மாடு கட்டி வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. எட்டு மேல எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, பொட்டு வச்ச பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா.
யாராலும் பறிக்காத மன்மதராகவே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் பறிக்காத மன்மதராகவே. மனசம்மதமே.
உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், உண்மை இருக்க கத்துக்கணும், எந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். அக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? உன்னா இருக்க கத்துக்கணும், எந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சு மத்தியிலே மச்சான் பொட்டு வச்ச நெத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்கிறாங்க. கெட்டு போன வாடி போகு ஆசை.
எனக்கு ஒரு வரம் தருவாயா, நீ காதலியே கொண்டு வருவாயா?
துளசி மலை உச்சியிலே, மலை உச்சியிலே நான் பாட்டு படிக்கிறேன் வந்தையிலே. வச்சமர காக்கைகளே, வளமரம் பறவைகளே, வெட்டருவா சாய்ந்தவரே, வேரோட போனவரே.
வாழ்ந்தனே உள்ளோனே உன்னை நினைத்து ராஜாதி, உன்னை நினைத்து வாழ்ந்தனே உள்ளோனே. அண்ணா நான் என்று சொல்வதெல்லாம் உண்மையா? நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா?
உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரித்த உலகமில்லை. தண்ணிக்கும் மீனுக்கும் இன்றைக்கும் விலங்கும் இல்லை. வாழ்நாள் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மனோடு போய் நான் சேருவேன்.
எனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி, இந்த ரகசியத்தை எவரிடமும் சொல்லிவிடாதே.
முத்துக்கு முத்தாக சுத்துக்கு சுத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால் இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
வாடுது.
கண்ணகி வாழ நாட்டில வாழும் கன்னி தமிழ் மொழி கேட்ட பொழுதேயம்மா. நம்ம பிரிக்கும் ஒரு உள்ளமில்லை, காத்த பொறுத்து கையிலே ஒரு காலம் இல்லை, ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோம். தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு? தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு? அது நான் கேட்டு ஒரு மெட்டு போட்டு பாட்டு. தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு?
கண்கள் உறங்கிய போது, திங்கள் உறங்கிய போது, கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
என் பாட்டு என் பாட்டு நெஞ்சிலுக்கு பூங்காட்டு, தாளாட்டு தாளாட்டு தாதி வரும் தேனோற்று பொழுது போகும்.